Network Marketingல rejection. குழந்தை பிறந்த உடனே 16 நாள் கயிறு கட்டுவாங்க. 7 பேர் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் பார்த்துருக்கேன். இப்போ மாடல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அந்த பிள்ளையை கையில் கொடுத்து அந்த உரலை வச்சு சைடெலாம் குத்துவாங்க. இந்த பாட்டி மாதிரி ரொம்ப பல ஆட்கள் அவங்களாம் பண்ணுவாங்க. அப்போ வந்து அம்மாட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க, பிள்ளை வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. அது சொன்னால் நல்லா இருக்கிறது தான். பிள்ளை வேணுமா, இது வேணுமா, பிள்ளை வேணுமா, அது வேணுமா, இல்லை இல்லை பிள்ளை வேணும். ஏன்னா அது 1 2 எல்லாம் போகும் இல்லையா. ஸோ எனக்கு பிள்ளை மட்டும் தான் வேணும்னா அதை அது அது நேரம் கட்ட நேரத்தில் போகும், அதை கழுவுறது, அதை வைக்கிறது எல்லாம் பார்க்கணும். அதை தெளிவுபடுத்துகிறாங்க அம்மாவுக்கு. மவளே, வெறும் பிள்ளை மட்டும் கிடைக்காது, நைட்டில் தூக்கம் போகும், உன் நிம்மதி போகும், வீட்டில் ஒரு பொருள் வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயமும் நடக்கும். ரிஜெக்ஷன் அதே மாதிரி லைஃப்பில் ரிஜெக்ஷன் வந்து நீங்கள் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் அதே மாதிரி உங்களுக்கு வெறும் பிள்ளை மட்டும் கிடைக்காது, அது கூட எல்லாம் கிடைக்கும்.